இந்து மதத்தில் மட்டுமல்ல, அறிவியலிலும் இலைகளின் முக்கியத்துவம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பூஜையில் எந்த இலைகளை பயன்படுத்தினால் நாம் நினைத்தது நிறைவேறும் என்பது பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மா இலை. இந்து மதத்தில் அனைத்து சுப காரியங்களுக்கும் வீட்டின் பிரதான வாசலில் மா இலை தோரணம் கட்டுவோம். பூஜையின் போது இந்த இலைகள் கலசத்தின் மேல் பயன்படுத்தப்படும். இது நம்பிக்கையின்படி மா இலை எதிர்மறையை நீக்கி நேர்மறையை பரப்பும் சக்தியாய் பார்க்கப்படுகிறது. துளசி இலை. பண்டைய பாரம்பரியத்தில் துளசி இலைகள் பெரும்பாலும் பூஜையில் பயன்படுத்தப்படுகின்றன. வைஷ்ணவர்களுடன் தொடர்புடைய வழிபாட்டில், அதாவது விஷ்ணுவை வழிபடுபவர்கள் விஷ்ணுவுக்கு குறிப்பாக பிரசாதம் வழங்குவார்கள். துளசிக்கு விஷ்ணு பிரியா என்று பெயர். துளசி செடியால் வீட்டில் துக்கமும் துன்பமும் இருக்காது என்பது நம்பிக்கை. இந்து மதத்தில் ஒரு வீட்டை அல்லது இடத்தை சுத்தப்படுத்த துளசி தண்ணீரில் தெளிக்கப்படுகிறது. வாழை இலை. பழங்கால பாரம்பரியத்தில் வாழை மரம் விஷ்ணுவுடன் தொடர்புடையது. அதனால்தான் விஷ்ணு பூஜையில் வாழை இலைகள் சிறப்பாக பயன்படுத்தப்படுகின்றன. தென்னிந்தியாவில் இந்த இலை மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. மக்கள் அதன் மீது தெய்வத்திற்கு பிரசாதம் வழங்குகிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பழுத்த செடியை வழிபட்டால் வியாழனின் ஆசி கிடைக்கும். வில்வ இலை. வில்வ செடி மற்றும் அதன் இலைகள் இந்து மதத்தில் தெய்வீக தெய்வமான மகாதேவாவுடன் தொடர்புடைய இலையாகவும் பில்வ பத்ரா, பில்வ பத்ரே என்றும் அழைக்கப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு பழம் அல்லது இலை வடிவில் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பரமசிவனின் அருள் விரைவில் கிடைக்கும். ஷாமி இலை. வில்வ இலைகளைப் போலவே ஷாமி இலைகளும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. சிவனை தவிர சிவனின் மகனான விநாயகருக்கும் நீதியின் கடவுளான சனிக்கும் ஷாமி இலை அர்ப்பணிக்கப்படுகிறது. வெற்றிலை. மரபு வழி பாரம்பரியத்தில் வெற்றிலை மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அதனால்தான் இது தெய்வ வழிபாட்டில் சிறப்பாக வழங்கப்படுகிறது. இது புதனின் சின்னமாக வெற்றிலை உள்ளது. வெற்றிலை பூஜைக்கு மட்டுமின்றி ஜோதிட பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஜோதிட ரீதியாக வெற்றிலை புதன் கிரகத்துடன் தொடர்புடையது. எருக்கன் இலை. சிவபூஜையில் எருக்கனுக்கு சிறப்பிடம் உண்டு. சிவபக்தர் எருக்கலை இலையில் ஓம் என்று எழுதி சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்தால் சிவபெருமானின் அருள் விரைவில் உங்கள் மீது பொழியும் என்பது நம்பிக்கை.